திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினான்காவது வார்டு கவுன்சிலர் அரவிந்தன் இன்று பொதுமக்களுக்கான நலத்திட்ட முகாமினை துவக்கி வைத்தார். உங்களுடன் நான் என்கின்ற பெயரில் அவர் செயல்படுத்தி வரும் இந்த முகாமில் பொதுமக்களுக்கு தேவையான அரசு நலத்திட்ட உதவிகளாக ரேஷன் கார்டு பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல், ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மற்றும் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் திருத்தங்கள் ஆகியவற்றை செய்து தருகிறார்கள்.
ஒரு நம்பர்
இந்த முகாமில் பதினான்காவது வார்டுக்கு உட்பட்ட என் எஸ் பி சாலை, தெப்பக்குளம் தெரு மற்றும் முக்கிய தெருக்களை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடைகிறார்கள்.
கலர் வைக்கணுமா? நம்ம உட்காந்துருக்காங்களே,
ஒரிஜினல் பத்திரமா வச்சுங்க.
அதான் ஒரிஜினல் இப்போ உனக்கு
கலர் வந்துச்சு.
வந்துருச்சு, நான் எடுத்துட்டேன்.
வாங்கிட்டு எல்லாம் யாருக்கு
இந்த இவரோட தான் நான் அது தேவநாதன் கோபால். இந்த பையன் பெருசானா பொண்ணு பெருசானே?
எப்படி தெரிஞ்சுக்கீங்க?
பையன் தான் பெருசா?
அதான் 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 ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்க, எல்லாரும் பார்க்குறாங்களான்னு.
ரைட்.
சரி, ரைட், பார்த்துங்க சார்.
பக்கத்துல சொல்லுவாங்க.
எதுவும் குறைகள் இருந்தாலும்
பழைய ரேஷன் கார்டு வந்து ரேஷன் கார்டு மட்டும் யூஸ் பண்ணிக்க.
சரி,
வெயிட் பண்ணுங்க, நான் ஃபார்ம் எழுதி தரேன்.
உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. இப்படி ஓரமா நில்லுங்கண்ணே, சும்மா ஓரமா நில்லுங்க அப்படியே. ஆ, அப்படி உட்காருங்க, சேர்ல உட்காருங்க, உட்காருங்க, சேர் உட்காருங்கண்ணே.
கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணனின் வழிகாட்டுதலோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னோட வார்டுக்கு பதினாலாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகள் எல்லாத்துக்கும் பொதுமக்களுக்கு ஆதார் கார்டு இல்லை ஏதாவது திருத்தங்கள் இருந்தால் செஞ்சு தரோம். இங்கே உடனே உடனடியாக செஞ்சு தரோம். அதே மாதிரி குடும்ப அட்டையில் ஏதாவது திருத்தங்கள் இருந்துச்சுன்னா பையன் பேர் திருத்தங்கள் இல்லை அம்மா பேர் திருத்தம், என்ன திருத்தங்கள் இருக்கோ அந்த திருத்தங்கள்லாம் இங்கே நாங்கள் பண்ணித்தரோம். அதே மாதிரி மருத்துவ காப்பீட்டு முகாமும் பண்ணுறோம். மருத்துவ காப்பீட்டு கார்டு இல்லாதவங்களுக்கு மருத்துவ காப்பீட்டு எடுத்து தரோம். ப்ளஸ் அதை விட அதில் வந்து என்ன திருத்தங்கள் எது இருந்தாலுமே எடுத்து தரோம். பழைய கார்டு வச்சிருக்கவங்களுக்கு ரெனியூவல் பண்ணி புது கார்டு நாங்களே க பண்ணித்தரோம். எந்த ஒரு ஃபீஸும் இல்லாமல் பண்ணித்தரோம். வெறும் பத்து பைசா கூட நான் அவங்க எதுவும் செலவு பண்ண தேவையில்ல. கம்ப்யூட்ரு, பிரிண்ட்ரு எல்லாமே நாங்களே இங்கே வச்சு முகாமை வந்து சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் அனைவரும் வந்துட்டு இருக்காங்க. இந்த முகாம் வெற்றிகரமாக நட நடக்கிறதுக்கு பொதுமக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தடுத்து எனது அடுத்தபடியாக அடுத்தடுத்த தெருக்களில் இப்போ என்னோட அலு அலுவலகத்திலேயே இந்த முகாம் நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியாக அவங்க மக்கள் இருக்கும் இடத்துக்கே மக்களை தேடி முகாம்ங்கிற இதில் கொண்டு போய் செல்லுவேன். இது எல்லாத்துக்கும் எங்கள் எடப்பாடியார் அண்ணன் வழிகாட்டுதலோடு நான் செயல்பட்டு இருக்கேன். என்னை ஜெயிக்க வச்ச பொதுமக்களுக்கும் எனக்கு சீட்டு கொடுத்த என் அதிமுகவுக்கும் மிக்க நன்றி.
கலர் ஒன்று பழைய பாச்சா கலர் ஒன்று
கலர் ஒன்று வச்சுட்டேன். கொஞ்சம் கலர்.
இது யாரோடது? ஆ ரைட். இந்த ஜெராக்ஸ் ஒன்று எடுக்கணும். இல்லை, இது எது போட்டு அதை போட்டு.
No problem sir. ஒரு ரொட்டீனாக எல்லாம்
என்ன பர்பஸ்க்காக இங்க வந்தீங்க சார்?
இந்த இதுக்காக வந்தேன் சார். வா இந்த மெடிக்கல் கேம்ப்.
என்ன பர்பஸ்க்கு வந்தீங்க sir?
Medical camp sir. ஆ
Medical camp. Actually வந்து இப்போ ரெனியூவல் பண்றதுக்காக வந்தீங்களா இல்லை புதுசா வந்து காப்பீடு திட்டம் ரெனியூவல் பண்றது?
இல்லை, ஏற்கனவே இருந்து இப்போ ரினியூ பண்ணி காப்பீடு வாங்குறேன்.
Okay sir, okay. இது யார் உங்களுக்கு தகவல் கொடுத்துருந்தாங்களா ஏற்கனவே?
இது உங்கள் உங்கள் சார் சார் தான் கொடுத்துருந்தாங்க.
கவுன்சிலர் இருந்தார். சார் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு சார் எங்களுக்கு உங்களுக்கு ரெனியூவல்?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் சார்.
ஃபைவ் மினிட்ஸ் தான். Okay sir, okay. வேற எதுவும் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்தாங்களா, சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்களா?
இல்லை, எங்களை எங்கள் வார்டை பொறுத்த வரைக்கும் எதுவும் ப்ராப்ளம் இல்லை சார். நீட்டாக போயிட்டுருக்கு சார்.
ப்ராப்ளம் இல்லை. சரி சார். இப்போ சாருடைய சர்வீசஸ் எப்படி இருக்கு? இப்போ அரவிந்தன் சாருடைய Services okay, நல்ல விதமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாமே நடந்துருதுங்களா?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு sir. Okay sir, no problem. ஆ நல்லபடியாக எல்லாமே டெய்லி வந்து ரிப்போர்ட் கேட்டுக்கிறாங்க சார்.
சாக்கடை வசதி, குடிநீர் வசதி. ஓ, டெய்லி வந்து யார்
எப்படி சார் இவங்க வந்து கேட்குறாங்க கேட்குறாங்க.
டெய்லி வந்து ரிப்போர்ட் கேட்குறாங்க. ஓகே. ஸோ இவருடைய இது வந்து நல்லா இருக்கு, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
ஓகே சார். சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்
திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உங்களுடைய வாக்கு யாருக்கு? வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா சார்?
இல்லை சார், இது இது ரொட்டீனாக நீட்டாக போயிட்டுருக்கு சார், போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டு. Okay sir.
அண்ணன் கா அண்ணன் அரவிந்தண்ணன் அவர்கள் இந்த வார்டு கவுன்சிலர்கள் நல்லபடியாக பயன்படுத்துகிறார்கள். வார்டு நல்லா இதாக பார்க்குறாங்க. நல்லா என்ன கோரிக்கையாக இருந்தாலும் உடனே நிவர்த்தி பண்ணிடுறாங்க. அந்த இதுக்கு வந்து மற்ற குறைகள் எதாக இருந்தாலும் உடனே நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. இது
இன்னைக்கு இந்த முகாமுக்கு என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க?
இந்த முகாம் வந்து இது மருத்துவ காப்பீடுக்காக வந்திருக்கிறோம்.
மருத்துவ காப்பீடுக்காக கிடைச்சிருச்சுங்களா?
ம்
ரெனியூவல் பண்றதுக்காக வந்தீங்களா இல்லை புதுசா ரெனியூவல் பண்ண தான் வந்தீங்க?
ரினியூ பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க.
ஆ சரி.
அண்ணன் ஒன்றா பண்ணி தந்துட்டாங்க.
ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடந்துச்சுங்களா?
எதிர்பார்த்த மாதிரி வந்துச்சு.
சாட்டிஸ்ஃபைடு. கையோட எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, சிறப்பாக இருந்ததுங்களா?
கையோட பண்ணி கொடுத்தோம். ஓகே, சிறப்பாக இருந்தது.
சரி.
இதோட
கவுன்சிலரை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?
நல்லா இந்த வார்டுக்கு வந்து நல்லா செயல்படுத்துகிறார்.
ஆ
அண்ணன் கார்த்தி அண்ணனும் அண்ணன் அரவிந்த் அண்ணனும் நல்லா செயல்படுத்துகிறாங்க.
சரி
எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் உடனே நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க.
சரி, நன்றி.